ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி தோசையும் கொத்தமல்லி புதினா தோசையும் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போவுமே வந்து மார்னிங் டிஃபன் ஆகட்டும், நைட்டு டின்னர் ஆகட்டும், சிம்பிளாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக மேக்ஸிமம் நம்ம வந்து தோசை அந்த மாதிரி ரெடி பண்ணுவோம். அதுவே வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கலராக செஞ்சு கொடுக்கும் பொழுது பிள்ளைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எசன்ஸ் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் நாம் வீட்டிலேயே மேக் பண்ணி சேர்க்குறோம். ஸோ இது பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து ரெண்டு சின்ன பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். அரைச்சி எடுத்துக்கிட்ட கொத்தமல்லி புதினா சாறு இதோட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்காக நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து காரம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்க தேவையில்ல. சட்னி அதோட தொட்டு சாப்பிடும் பொழுது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுறலாம். இன்னொரு கப்பில் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை நான் இதோட மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ரெண்டு தக்காளி எனக்கு அந்த சின்ன பாத்திரத்தில் இருக்க மாவுக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு பாத்திரத்தில் இருக்க மாவையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு நான் என்ன காம்பினேஷன் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக தேங்காய் சட்னி தான் செஞ்சுக்கிட்டேன். அதிலே பார்த்திங்கன்னா நான் தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு, கொத்தமல்லி, வரமிளகாய் இது எல்லாமே நான் சேர்த்து அரைச்சதுனால சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ வந்து நான் தேங்காய் சட்னி இப்படி தான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்க்குறதுனால டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் புளியுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எனக்கு சூப்பரான தேங்காய் சட்னியுமே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இன்னும் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சட்னியை தாளிச்சிக்கலாம். வாங்க நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த கரண்டி பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். ஸோ வந்து 3 கரண்டி வந்து நான் மாவு எடுத்துக்குவேன். 3 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு நம்ம வந்து தோசை ரெடி பண்ணிக்கலாம். நல்லாவே மெலிசாக சூப்பராக வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கலரே தெரியல. பட் வந்து தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த ரெட் கலர் வந்து நமக்கு தெரிஞ்சுது. நம்ம எப்போவுமே தோசை செய்கிறப்ப என்ன செய்வோமோ அதே ப்ராசஸ் தான். எக்ஸ்ட்ரா வந்து கலருக்காக இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். எப்பவும் போல் நம்ம வந்து தோசை செஞ்சு எடுத்துக்கலாம். தோசை பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நல்லா மெலிசாக இருக்குது. அடியில் இருக்க அந்த தோசை கரண்டி பாருங்கள் மேலே தெரியுது. நல்லாவே சூப்பரான நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. அதே போல் தான் 3 கரண்டி மாவு எடுத்து நான் வந்து தோசை ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து 2 தோசையுமே நான் வச்சு சட்னி வச்சு கொடுத்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா தம்பி எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்த தோசை எது அப்படின்னா கொத்தமல்லி புதினா தோசை ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து தக்காளி தோசை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு வந்து பிடிக்கும். அதே மாதிரி சட்னி டேஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது பிள்ளைங்க எதை விரும்பி சாப்பிட்றாங்கன்னா நம்ம ஈஸியாகவும் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது இப்போ நான் அவங்களுக்கு ரெடி பண்ணும் பொழுது கொத்தமல்லி புதினா தோசை தான் வந்து அதிகமாக செஞ்சு கொடுப்பேன். ஸோ நம்ம வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கோ உங்களுக்கோ எந்த ஃப்ளேவர் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வியூஸ் வந்து ஒரு 35 40 அந்த அளவுக்காவது போகுது நம்ம வீடியோ. பட் வந்து லைக் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.